இன்னைக்கு அதிர்ஷ்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் மிக மிக முக்கியமானது. நம் முன்னோர்கள் செய்து கை கண்ட ஒரு ரகசியமான ஒன்று. வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டி, பீடைகள், எல்லா வகையான தீய சக்திகள், அது என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது. அது வந்து கண் திருஷ்டியா, இல்லை விரோதமா, இல்லை நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பிளாக் எனர்ஜியா, இல்லை தொன்று தொட்டு வந்த சாபமா, இல்லை எதுவாக இருந்தாலும் நம்ம துரதிர்ஷ்டம் சொல்லுவாங்க. பாருப்பா எல்லாம் இருந்துச்சு, எல்லாம் இருக்குது, ஆனால் துரதிர்ஷ்டம் பாருங்க, சின்ன ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிட்டான் பாரு அப்படிம்பாங்க. இப்போ துரதிர்ஷ்டம் தூரதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய எங்கே இருந்திருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை மாற்றக்கூடிய ஒரு கருவிதான் சுக்கு. ஆக எங்கெங்கெல்லாம் பணம் புழங்குவதோ, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா புழங்கிக்கிட்டே இருக்கும் பணம், திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ் டவுன்லேயே வந்துக்கிட்டே இருக்கும். அதிர்ஷ்ட காற்று குறையுதுன்னு அர்த்தம். வீடு சுத்தமாக இருக்கும், நம்மளுடைய பணம் வசீகரத்தன்மை கொடுக்கும். ஸோ மணி அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி மகா சக்தியாக மாறும். அது விளக்காக இருக்கட்டும், கற்பூரமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், மேல், அதாவது இது வந்து ஆவோகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, மேலே ஏற்றும் போதே உங்களுக்கே தெரியும் இந்த டிஃப்ரென்ஸு. இதே மாதிரி எப்பெல்லாம் செய்யலாம், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பண்ணலாம், டெய்லி கூட பண்ணலாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமையில பண்ணும்போது அதீத சக்தி இருக்கும். ஸோ அதனால ரொம்ப ஈஸி, ரொம்ப செலவில்லாத ஒரு பரிகாரம்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்னைக்கு அதிர்ஷ்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பரிகாரம் மிக மிக முக்கியமானது. நம் முன்னோர்கள் செய்து கை கண்ட ஒரு ரகசியமான ஒன்று. ரொம்ப சிம்பிள், அசால்ட்டாக வீட்டில் கிடைக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய கிச்சனில் இருக்கக்கூடிய சுக்கு. இந்த சுக்கு சுகத்தை தரும், அதிர்ஷ்ட காற்றை வரவழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஹெர்பல் என்னன்னு கேட்டிங்கனாக்கா சுக்கு. அதான் சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்பேற்பட்ட வியாதியையும் வாதம் பித்தம் கபத்தை வந்து அழகாக பேலன்ஸ் பண்ணக்கூடிய சக்தி தான் சுக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டி, பீடைகள், எல்லா வகையான தீய சக்திகள், அது என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது. அது வந்து கண் திருஷ்டியா, இல்லை விரோதமா, இல்லை நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பிளாக் எனர்ஜியா, இல்லை தொன்று தொட்டு வந்த சாபமா, இல்லை எதுவாக இருந்தாலும் நம்ம வீட்டில் எப்பொழுதுமே காற்றலையோடு நம்ம மூளையோடு கனெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். வீட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சண்டை போட்டுட்டு இருப்போம். வெளியில் போனால் ரொம்ப மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். வெளியிலேருந்து அப்படியே வீட்டுக்குள்ளே வந்தோம்னா பார்த்தீங்கன்னா மூஞ்சி இறுகிரும், டென்ஷன் ஆகிடும். சாதாரணமாக ஒரு விஷயம் கேட்டிருப்பாங்க வீட்டில், அதை நம்ம உள்வாங்கிக்காமல் சத்தம் போட்டுருவோம். அப்புறமேட்டுக்கு என்ன சாதாரண விஷயம் தானே கேட்டாங்க, நம்ம ஏன் அதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ணோம், இவ்வளோ டென்ஷன் பண்ணோம், இவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, ஏன் அவங்க அமைதியாக இருக்கிறவங்களால நமக்கு ரியாக்ட் பண்ணாங்க, உப்பு இல்லாத விஷயமா இருக்கும். அது அடுத்த நாள் காலையில் தான் தெரியும். ஆக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி, அதை வந்து அதீத சக்தியாக மாற்றக்கூடிய ஒரு மருத்துவத்தையும் ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மருத்துவம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வியாதியை மட்டும் போக்குறது கிடையாது. நம்ம எப்போ வீடு, நம்ம உயிர் வாழ்கிற கூடு டேமேஜ் ஆகுதோ அதுவும் வைத்தியம்தான். ஆக எப்பொழுதும் மைனஸாக இருக்கிறத ப்ளஸ்ஸாக மாற்றணும், சக்தியை வந்து மகா சக்தியாக மாற்றணும். இப்படி எப்பொழுதுமே நம்ம ஒரு வைப்ரண்ட்டாக இருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்ம வாழ்க்கையில வெற்றி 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 வெற்றின்னு போய்கிட்டே இருக்கலாம். ஆக அப்போ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம துரதிர்ஷ்டம் சொல்லுவாங்க. பாருப்பா எல்லாம் இருந்துச்சு, எல்லாம் இருக்குது, ஆனால் துரதிர்ஷ்டம் பாருங்க சின்ன ஒரு விஷயத்துல போய் மாட்டிக்கிட்டான் பாரு அப்படிம்பாங்க. இப்போ துரதிர்ஷ்டம் தூரதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய எங்கே இருந்திருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை மாற்றக்கூடிய ஒரு கருவிதான் சுக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுக்கு சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில், நம்ம கடையில், மளிகை கடையில் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். அதனால தான் சொல்லுவாங்க இஞ்சி எவ்வளோ பெரிய மகத்துவத்தை தரும் சுக்கு. அதான் சொல்லுவாங்களே, நம்ம வந்து வாழ்க்கையில சுண்டி போன வாழ்க்கையாக இருந்தாலும், சுண்ட வைக்கிற அளவுக்கு பிரச்சனை இருந்தாலும், வாடி வதக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த சுக்கு நம்ம வந்து அவ்வளோ பெரிய விஷயத்தையும் நெகட்டிவிட்டியையும் உடைக்கக்கூடிய சக்தி வந்து பார்த்திங்கன்னா சாதாரண ஒரு சுக்குல முடிஞ்சிடும். இன்னைக்கு வந்து இதை வந்து நம்ம பேருக்கு வேணால் சாதாரணமாக சொல்லணும், அசாதாரணமான ஒரு பொருள். அதாவது சொல்ல இதெல்லாம் இந்த வெரைட்டியில் எதெல்லாம் வருது? வசம்பு, இஞ்சி, மிளகு, இதெல்லாம் கருமூலிகையில் வரும். இது வெள்ளையா இருக்கே எப்படி சார் இல்லை கருமூலிகை? இதுவும் கருமூலிகையில் ஒன்று. அதாவது கற்ப விருட்சகம், கற்பகம் சொல்லுவாங்க இல்லையா, அதேமாரி கற்பம், கற்பகம், அதீத சக்தி, ஆதீரம், பவம், பவானி, சக்திக்குள் இருக்கக்கூடிய ஆதிசக்தி, எல்லா ஜீவகாரியமும் இதுக்குள்ள இருக்க சுக்கு. அதனால்தான் சுக்குக்கு மிஞ்சிய மருந்து எதுவும் இல்லை. வாதம், பித்தம், கபம் இருக்கிறவங்களுக்கு சுக்கு காஃபியை குடிச்சே வியாதியை கிளியர் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தான் சுக்கோட எனர்ஜியை காற்றலையோடு எடுத்துடுறோம் சிம்பிளாக. ஸோ அது என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. மெயினாக சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ரெண்டாவே அழகாக உடச்சிக்கலாம். உடச்சிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை ஏற்றக்கூடிய பச்சை கற்பூரம் இல்லைன்னா நீங்கள் நார்மல் கற்பூரம் ஏற்றுங்க, இல்லைன்னா மேக்ஸிமம் பச்சை கற்பூரம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை மேலே வச்சு நம்ம ஃபயர் பண்ண போகிறோம். வீடு முழுக்க காட்டுங்க, தெய்வ அறையில் காட்டுங்க, குழந்தைங்க படிக்கிற அறையில் காட்டுங்க. ஆக எங்கெங்கெல்லாம் பணம் புழங்குவதோ, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நல்லா புழங்கிக்கிட்டே இருக்கும் பணம், திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ் டவுன்லேயே வந்துக்கிட்டே இருக்கும். அதிர்ஷ்ட காற்று குறையுதுன்னு அர்த்தம். அதிர்ஷ்ட காற்று எப்பெல்லாம் பெருக்கடிக்கிறதோ, அது கிராஃப் மேலே போகுதோ, அது உங்களுக்கு தெரியும். நம்ம டெய்லி டெய்லி பணம் வர்றது ஏதோ ஒரு காரணத்தினால ஸ்டக் ஆகுது. எப்பெல்லாம் நமக்கு லாஸ்ட்ல ஃபர்ஸ்ட் ஒரு தடவை வந்தால் பரவாயில்ல, நம்ம தான் வாட்ச் பண்ணணும். இப்போ பாருங்க, இந்த மாதம் ஃபுல்லாக ஏன் இவ்வளோ லாஸ் இருக்கு? ஏதோ ஒன்று கருமை அடைகிறது, நமக்கு பொறுமை இல்லாமல் நம்ம பேசிட்டு இருக்கோம், ஏதோ நம்ம அறியாமல் அன்கண்ட்ரோலில் ஏதோ நடக்குதுன்னு தெரியும் போதே இதெல்லாம் பண்ணிடணும். ஸோ அதனால ரொம்ப ஈஸி, ரொம்ப செலவில்லாத ஒரு பரிகாரம். இதை நம்ம வீட்டில் வியாபாரம் பண்ணுற இடத்துல கேஷ் பாக்ஸில் அது பக்கத்தில் இது அப்படியே எரிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. இது அப்படியே ஒரு முடிச்சு போட்டு நீங்கள் கேஷ் பாக்ஸ் கிட்ட வச்சாலும் ஓகே தான். ஆக இதுலேருந்து வரக்கூடிய எனர்ஜி சூப்பராக இருக்கும். இப்போ வீடு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இருக்கும் இல்லையா, பெரிய காற்றோட்டம், பெரிய விஷயம் இருக்கும். அப்போது இந்த சுக்கு பச்சை கற்பூரம் வச்சு எரிக்கிறோம் இல்லையா, நம்ம ஆராத்தி எடுக்கணும்னா வீட்டு வாசல்லேருந்தே வெளியே எடுத்துகிட்டு வரணும். இது அழகாக வீட்டு வாசல்லேருந்து எடுத்துகிட்டு எல்லா ரூமுக்கும் எப்படி நம்ம வந்து தீபாராதனை ஏற்றுவோமோ அதே மாதிரி ஏற்றிட்டு, இது எத்தனை தட்டு வேணால் எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு சிம்பிளாக காட்டுறேன். உங்களுக்கு 4 மூலையில எரிய வச்சிடலாம், நடு ஹாலில் வச்சு எரிய வைக்கலாம், இதே தெய்வங்களுக்கு காத்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வ அறையிலேருந்து இதுமாரி பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. தாராளமாக பண்ணலாம். ஏன்னா அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒட்டடையோட எனர்ஜி இருக்கலாம், இல்லை நீங்கள் வந்து சரியாக சுத்தம் பண்ணாமல் இருக்கலாம். ஆக நெகட்டிவ் எனர்ஜி எப்படி வேணால் வந்து போகும். ஸோ தெய்வங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கம்ஃபர்ட் கொடுக்கறது இந்த சுக்கு. ஆக இது எரியும் போது கொஞ்சம் காட்டம் நெடி இருக்கத்தான் செய்யும். எப்பேற்பட்ட நெடியையும், அதாவது காற்றுல இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டியையும் பீடைகளையும் துஷ்ட சக்திகளையும் விரட்டக்கூடிய சக்தி அந்த நெடிக்கு உண்டு. இது நமக்கு மாறா மருத்துவமா எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இந்த காற்றை சுவாசிக்கிறோம் பார்த்தீங்களா, பச்சை கற்பூரம் நார்மலாகவே மருத்துவம், அதில் கூடிய எனர்ஜி சூப்பராகவே என்ஹான்ஸ் பண்ணும். அதுக்கப்புறம் சுக்கு எரியும் பொழுதும் மிகப்பெரிய இருக்கும். இந்த சுக்கு ஃபுல்லாக எரியிற வரைக்கும் நம்ம பச்சை கற்பூரத்தை வச்சுக்கிட்டே இருக்கலாம். பாதி எரிஞ்சிருச்சா இது அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா, பாதி இருக்குன்னா அப்படியே நம்ம கால் படாத இடத்துல போட்டுருங்க. இதே மாதிரி எப்பெல்லாம் செய்யலாம், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பண்ணலாம், டெய்லி கூட பண்ணலாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமையில பண்ணும்போது அதீத சக்தி இருக்கும். இந்த சுக்குக்கு எப்போ அதிகமான எனர்ஜி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஞாயிற்றுக்கிழமையில காலையில் மாலையில் 2 வேளையுமே பண்ணலாம். ஆக மொத்தத்தில் ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருக்காங்க ஒருத்தவங்க, படுத்த படுக்கையாக இருக்காங்க, இல்லை மருந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா, இந்த அவங்கள உட்கார வச்சுட்டு இந்த சுக்கு இந்த தீபாரத்தையும் நம்ம 3 தடவை சுற்றி வந்தாலே போதுமான விஷயம். இல்லை அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ அவங்களே உட்காந்துட்டு அவங்களாவே இந்த மாதிரி செஞ்சுட்டு அவங்க டேரெக்டாக அந்த எரியிற கற்பூரத்தை பார்த்தாலே போதும், எல்லா நெகட்டிவிட்டி எனர்ஜியும் இது இந்த கற்பத்தினால், அதாவது காயக்கற்பத்தினால் இந்த சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க, சாபம், இந்த டென்ஷன், ஏதாவது ஒன்று எரிச்சல், ஏதோ ஒன்று கண்ணரு, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் அதில் போய் சேர்ந்துடும். அப்போ மருந்து சாப்பிடும் பொழுது அவங்களுக்கு ஈஸியான ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கும். ஆக இந்த சுக்குடைய இந்த தீபாரத்தனை ரொம்ப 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 முக்கியமான இருக்கும். அதிர்ஷ்ட காற்றை அள்ளி தரக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஆக ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் சுக்கு ஆராதனை பண்ணீங்கனாலே போதுமான விஷயம். வீடு சுத்தமாக இருக்கும், உயிர்கூடு பரிசுத்தமாக இருக்கும், எண்ணிய எண்ணம் பளிச்சுன்னு இருக்கும், வெற்றி, அந்த அதிர்ஷ்டம் சொல்லுவாங்களே, எல்லாம் இருக்குது, துரதிர்ஷ்டமா இருக்கு அவனுக்கு, நேரம் சரியில்லை, நேரம் வரலம்பாங்க இல்லையா, அந்த நேரத்தையும் துரதிர்ஷ்டத்தை அதிர்ஷ்டமாக மாற்றக்கூடிய அந்த காற்றலை, காற்று நம்ம சுவாசிக்கும் பொழுது உள்ள பார்த்தீங்கன்னா உள்ள போகும் பொழுதே நெகட்டிவிட்டி காணாமல் போயிடும். தீராத வியாதிகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி. இதை வந்து தொன்று தொட்டு நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் ஏற்றிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா வீடு சுத்தமாக இருக்கும், நம்மளுடைய பணம் வசீகரத்தன்மை கொடுக்கும். ஸோ மணி அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஒரு சக்தி மகா சக்தியாக மாறும். அதனால் இந்த பரிகாரம் மிக மிக முக்கியமான விஷயம். இது அப்படியே எப்படி ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிம்பிள். நமக்கு இந்த விளக்கு மாரி அழகாக சிம்பிளாக ஏற்றுனாலே போதுமான விஷயந்தான். இந்த சுக்கு இருக்குது, இந்த சுக்கை வச்சு மேலே ஏற்றிட்டோம் டோட்டலாக. நம்ம கை சுடுங்கிறதுக்காக நான் இது வச்சுருக்கேன். இது ஒரே ஒரு விஷயம்தான், எந்த ஒரு தீபம் ஏற்றினாலும் ஓங்கிற சொல்லில் மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. ஏற்றின உடனே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா மேலே ஏற்றி விடணும்.
அது விளக்காக இருக்கட்டும், கற்பூரமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணும், மேல், அதாவது இது வந்து ஆவோகனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்க, மேலே ஏற்றும் போதே உங்களுக்கே தெரியும் இந்த டிஃப்ரென்ஸு என்ன ஆகும்னா, மேலே ஏற்றி விடணும். இந்த ஏன்னா என்றைக்குமே தீபத்திற்கு பஞ்சபூதத்திற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. இதை அப்படியே மேலே அப்படியே ஏற்றி ஏற்றி விட்டணும். ஏற்றி விட்டால் அதோடைய விளக்கு நார்மலாக எரியும் போது ஞாபகம் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா அப்படி நீட்டாக மேலே ஏறும். அதே மாதிரி தான் இப்படி. ஸோ அப்போ ஓங்காரம் இதை விளக்கு ஏற்றின பிறகு, இல்லைன்னா இந்த தீபத்தை ஏற்றின பிறகு, இந்த விளக்கை பார்த்துட்டு இல்லைன்னா தீபத்தை பார்த்துட்டு ஓம் அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு 9 தடவை இல்லைன்னா 7 தடவை நம்ம சொன்னாலே போதும். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லா இடத்துலையும் காட்டலாம். நம்மளோட ஆஃபீஸாக இருக்கட்டும், கேஷ் பாக்ஸாக இருக்கட்டும், வியாபாரம் இருக்கும் இடமா இருக்கட்டும், எப்பேற்பட்ட விஷயத்தையும் அழகா அற்புதமாக செய்யக்கூடிய விஷயம்தான் இந்த சுக்கு. இந்த சுக்கு ஆராத்தனை அவசியம் வீட்டில் செய்யுங்க. உங்கள்கிட்டயே உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றமும் மிகப்பெரிய சக்தியும் வந்தடைவதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.